உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. தமிழ்நாட்டுடைய ஓட்டு சதவீதம் அறுபத்தொம்பது சதவீதம். என்னடா நீ முதல்ல எழுபத்தி ரெண்டு சதவீதம் சொன்னதுக்கப்புறம் அறுபத்தொம்போது தான் இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்றா நீ போட்டுருக்கேன்னு எல்லாரும் கேட்கலாம். நான் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு தேர்தல் ஆணையமும் சரி, பல ஊடகங்களும் சரி, உண்மையான தெளி புள்ளி விவரமான தே வாக்குப்பதிவு என்னன்றதை, பாராளுமன்ற வாக்குப்பதிவு என்னன்றது தெரிய தெளிவாக தெரியாமல் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போட்டுருந்தாங்க. ஒரு வழியாக சத்யபிரகாஷ் சாமி தமிழ்நாடு தேர்தல் ஆணைய தலைவர் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு தான் டேலியாக இருக்குது. குறைந்தபட்சமாக மத்திய சென்னையில் ஐம்பத்தி நான்கு புள்ளி இருபதும், அதோட அதுக்கு கொஞ்சம் குறைவாக தென் சென்னையில் ஐம்பத்தி நான்கு புள்ளி எழுபதும் வந்து ஓட்டு டேலியாக இருக்குன்னு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு லட்சம் ஓட்டை காணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அது எதனால் அப்படின்னா, அதாவது பூத்து ஏஜென்சின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஒரு அசம்பிளிக்கு இரநூத்தி ஐம்பத்தாறு பூத்து, அதாவது மக்கள் தொகையை பொறுத்து அந்த இரநூத்தி ஐம்பத்தாறு பூத்தில் வந்து எப்படின்னா தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த கட்சிங்க வந்து இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க கீழே வேலை பார்க்குறவங்க பூத்தில் இவருக்கு ஓட்டு இல்லை, அவருக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து ரெக்கார்ட்ஸ் பண்ணால் அவங்களுக்கு வந்து ஓட்டு இது. ஆனால் அண்ணாமலை ஒரு லட்சம் ஓட்டு காணுன்றாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சின்றாரு. அந்த பூத்தில் உட்காந்துருக்க ஆள் இருக்கா, பூத்து ஏஜென்சியை முதல்ல அவர் ரெடி பண்ணாரா இல்லையான்ற அந்த ஒரு கேள்வி தான் வருது. ஸோ அதனால தான் இப்போ வந்து ஒரு லட்சம் ஓட்டை காணும்னு புலம்பிட்டு இருக்கிறாரு. ஸோ ஓட்டு என்பது போன வருஷம் எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு டேலி ஆச்சு. கம்மியாக இந்த வாட்டி மூணு சதவீதம் சரிஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் மறுபடியும் தர்மபுரி ஹேட்ரிக் டைம் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு தொடர்ந்து மூன்று முறையும் அதிக அளவு ஓட்டு வந்து பதிவான தொகை எண்பத்தோரு சதவீதம் வந்து அங்கே ஓட்டு டேலியாக இருக்குது. அங்கே அன்புமணி ராமதாஸ் மனைவியாக இருக்கக்கூடிய சௌமியா அன்புமணி ராமதாஸ் நிற்கிறதுனால கொஞ்சம் வாக்குகள் வந்து அதிக அளவில் விழுந்திருக்குன்ட்டு ஒரு தரப்பினர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எதாக இருந்தாலும் அதுதான் உண்மை. ஸோ இன்னும் ஜூன் நாலுக்கு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் ரிசல்ட்டுக்காக. ஸோ எது எது எப்படி நடந்திருக்குன்னு தெரியாது. இந்த ஓட்டு விவரம் வந்து இன்றைக்கி இவ்வளோ போயிருக்குது. அதாவது அதிக அளவில் ஓட்டுன்னு பார்த்தா தருமபுரி, குறைந்த அளவு மத்திய சென்னை. சென்னை வாசிகளுக்காக நான் போன வீடியோ சொன்னால் இன்றைக்கி தயவு செஞ்சு இனிமேல் ஓட்டு போட வாங்க. சென்னை வாசிகளுக்கு எல்லா வசதியும் இருக்குது. அதனால் அவங்களுக்கு நமக்கு என்ன தேவைன்றது தெரியல. ஒரு பா ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு என்ன தேவை என்ன தேவை பாராளுமன்ற உறுப்பினர்னால் எதுக்கு இருக்கிறாரு, எதனால் அவரோட பணி என்னன்னு தெரியாமல் தான் சென்னை எல்லாமே இருக்கிறீங்க. ஸோ உங்களால் ஒருவன் உங்களுக்காக ஒருவன் மக்கள் மக்கள் பணி செய்யறதுக்காக எம்பிகள் இருக்காங்க. எம்பிகள் இனிமேல் நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலர் செய்ய வேண்டிய வேலையை எம் எம்பிகள் எதிர்பார்க்கிறது வந்து தவறு. ஸோ இந்த ஓட்டு சதவீதம் விழுவ குறைவதற்கான காரணம் என்ன நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் முத்திருப்ப சர்வா முத்து பிரகாஷ். பாய் பாய்.